ஆண்டவரே, உம் அருளினில் நனைந்து என் வாழ்நாளெல்லாம் நான் பாடுவேன்.
திரு இசையின் பாதுகாவலி புனித செசேலி அம்மா மறைசாட்சி திருவிழா. அது என் வாயில் தேனை போல் இனித்தது. திருவெளிப்பாடு பத்து நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி எட்டு.
தியானிப்போம். உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! அவை என் வாய்க்கு தேனினும் இனிமையானவை. உம் நியமங்களால் நான் நுண்ணறிவு பெறுகின்றேன்; அவை என் இதயத்தை மகிழ்விக்கின்றன. இன்றைய நம் புனிதர் பாடகர் குழுவின் பாதுகாவலி புனித செசிலியம்மாவின் வெட்டப்பட்ட திருவுடல் பல மணி நேரம் ஆண்டவருக்கு புகழ் பாடியது. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன் என்ற செசிலியம்மாவின் பற்றுறுதி வாழ்வு மிகவும் வியப்பானது. தன் திருமண வாழ்வை துறந்து ஆண்டவரோடு இணைந்தவர். இன்று நம் ஆலயங்களில் உள்ள பாடகர் குழுவிற்காக சிறப்பாக மன்றாடுவோம். நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர் பேறு பெற்றோர்; உம் கோவிலின் முற்றங்களில் அவர்கள் உறைந்திடுவார்கள்.
ஜெபம். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்ற இயேசுவின் திரு இதயமே, உம்மை அன்பு செய்கின்றோம். புனித சிசிலியம்மாவின் புனித வாழ்வுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எக்காளம் ஊதுவோரும் பாடகரும் இணைந்து ஒரே குரலில் ஆண்டவருக்கு மாட்சியும் நன்றியும் செலுத்தினர். அவர்கள் எக்காளம் ஊதி, கைத்தாளம் கொட்டி, இசைக்கருவிகள் மீட்டி, ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் இரக்கம் என்று ஒரே குரலில் ஆண்டவருக்கு புகழ் இசைத்தனர். மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று. புனித செசிலியம்மாவே, எங்களுக்காகவும் எம் ஆலயங்களில் உள்ள பாடகர் குழுவிற்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென்.
தேர்ந்தெடுத்தேன்.